நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வீட்டு கடன் மற்றும் வாகன கடன்களை வழங்குகிறது. மேலும் அதற்கு செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது. மேலும் 8.4% முதல் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது. அதாவது 70 பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது. மேலும் 8.7% முதல் வாகனம் வாங்குவதற்கு கடன் வழங்குகிறது. அதாவது 72.5 பைசா வட்டியில் வாகனம் வாங்குவதற்கு கடன் வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல வீட்டு கடன், வாகன கடன் இதெல்லாம் வந்து குறைந்த வட்டி விகிதத்துல கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டு கடன் பொறுத்த வரைக்கும் 70 பைசா வட்டி விகிதத்துல கொடுக்குறாங்க. அதுவே வாகன கடன் 72.5 பைசா வட்டியில வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.